மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள் மார்க்சிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அருமை தோழர்களே அன்னை மணியம்மையாரிடத்திலிருந்து எதையெல்லாம் எங்களை போன்ற இளைய சமூகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம் பொதுவாகவே பெரியாரை பற்றி வாசிக்கிற போது ஒரு ஒரு முறையும் அவருடைய ஒவ்வொரு சொற்களும் வேற வேற மாதிரியான புரிதலை நமக்கு தரும் அந்தந்த காலகட்டத்திற்கு பொருத்தி பார்க்க முடியும் அதே மாதிரி மணியம்மையாருடைய ஒவ்வொரு சிந்தனைகளையும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நம்மால் பொருத்தி பார்க்க முடிகிறது பொதுவாகவே மணியம்மையாரை பற்றி சொல்லுகிற போது ஐயாவை காத்து நின்ற ஐயாவினுடைய வாழ்நாளை நீட்டிப்பதற்கு காரணமாக இருந்த மணியம்மையார் என்று நாம் சொல்லுவோம் உண்மையிலேயே மணியம்மையார் அவர்கள் ஐயாவை மட்டும் பாதுகாத்து நின்றிருந்தால் பார்ப்பனியமும் ஆரியமும் மணியம்மையார் மீது இவ்வளவு பெரிய வசவு சொற்களையோ இவ்வளவு பெரிய அவதூறையோ பரப்பி இருக்காது ஆனால் மணியம்மையார் அவர்கள் பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்காது என்று பார்ப்பனர்கள் கொண்டாடி தீர்த்த போது அவரை விட வீரியமாக நான் நிற்பேன் என்று களத்தில் நின்று காட்டியதால் தான் மணியம்மையார் மீது இவ்வளவு வசவு சொற்கள் அன்னையார் மீது இன்றைக்கு வரை கடந்த வாரம் ஒரு கல்லூரிக்கு போன போது ஒரு மாணவி எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்க நான் நிறைய முறை கேள்வி கேட்டுட்டேன் யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க என்னுடைய தலைப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல ஆனா அந்த பொண்ணு கேட்டாங்க எதுக்கு பெரியார் வந்து வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வழக்கம் போல வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியால பரப்பப்படக்கூடிய அந்த பொய் செய்தி செய்தியை அந்த மாணவர் கேட்டாங்க நான் உங்ககிட்ட விளக்கம் சொல்லி முடித்த உடனே அந்த பொண்ணு சொன்ன பதில் என்ன தெரியுமா அக்கா இவ்வளவு தான் இப்படி பொய் பேசுறாங்க அக்கா அவங்களை பத்தி அப்படின்னு சொன்னாங்க அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் யார் நமது தலைவர் என்பதில் ரெண்டாவது முக்கியமானது பெரியார் பெண்ணுரிமையை பற்றி பேசுறப்ப மிக முக்கியமான கிரைடீரியாவை எதை சொல்றாருன்னா உங்களுடைய கல்வி வேலை வாய்ப்பு சொத்துரிமை எல்லாவற்றிற்கும் அடிப்படை உங்களுடைய சுய சுய சிந்தனை அறிவோடு எதை வேண்டுமானாலும் நீங்க முடிவெடுக்கணும்ன்றாங்க அப்படி சுய சிந்தனையோடு சுய அறிவோடு சுயமரியாதையோடு தனது பாதை இதுதான் என்று தேர்ந்தெடுத்த எங்களது முன்னத்தி ஏர் தான் அன்னை மணியம்மையார் அவர்கள் யாரோ என்னமோ சொல்லிட்டு போங்க எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது என்ற மனநிலையை அடைவதற்கு சமூக அக்கறை இருக்கணும் சொற்களை ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த சொற்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த திடத்தை மணியம்மையாருக்கு எது கொடுத்தது என்று சொன்னால் இந்த சமூகத்தின் மீது அம்மையார் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய பற்றுதல் தான் நம்மையெல்லாம் வழிநடத்த செய்தது அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அம்மாவோட எழுத்துகள் இன்றைக்கு எப்படி எங்களை போன்றவர்களுக்கு பயன்படுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட ரெண்டு விஷயம் எப்பவுமே நம்மளை ஆச்சரியப்படுத்துது அவங்களுடைய பேச்சுகள் எழுத்துகள் எல்லாம் முதல் விஷயம் துணிவு பெரியார் அவர்கள் யாரை ஆதரித்தாலும் எக்ஸ்ட்ரீமுக்கு போய் ஆதரிப்பாரு எதிர்த்தாருன்னு சொன்னா அதே அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் எதிர்ப்பாருன்றது நம்ம கேள்விப்பட்ட செய்தி அம்மா அவர்களும் அதே போல மிசாவின் போது எவ்வளவு கொடுமைகளை நமது இயக்கம் சந்தித்தது என்பது நமக்கு தெரியும் இன்றைக்கு முளைத்த காலான்களுக்கு அதற்கு தெரியவதற்கு வாய்ப்பே கிடையாது வாழும் சாட்சியமாக மிசா கொடுமையை அனுபவித்ததற்கு நமது கழக தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய தழும்புகள் இன்றைக்கும் இருக்கிறது அப்படிப்பட்ட மிசா கொடுமையை அனுபவித்த போது வேற யாராவது ஒரு தலைவராக இருந்திருந்தால் பிரதமர் கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டங்களையும் எதிர்த்திருப்பார்கள் என்னென்ன கொடுமை எங்களை பண்ணீங்க நீங்க என்ன கொண்டு வந்தாலும் எதிர்ப்போம் சொல்லுவாங்க ஆனால் எமர்ஜென்சி காலகட்டத்தில் அரசியல் சட்ட திருத்தம் வருகிறது அந்த அரசியல் சட்ட திருத்தத்துல சோசியலிசம் அண்ட் செக்யூலரிசம் என்ற வார்த்தை சோசியலிஸ்ட் அண்ட் செக்யூலர் ஸ்டேட் என்ற இரண்டு சொற்களும் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய முக உரையில் பிரியாம்பல்ல சேர்க்கிறாங்க அப்போது அன்னை மணியம்மையார் அவர்கள் எழுதிய அந்த தலையங்கம் இன்றைக்கு சோஷலிசமும் செக்யூலரிசமும் மதச்சார்பற்ற தன்மையும் இந்தியாவில் இருக்கக்கூடாது என்று மிகப்பெரிய சதியை மிகப்பெரிய அட்டூழியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசுக்கு அன்றைக்கே அன்னை மணியம்மையார் அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார் அப்ப அம்மா வந்து இந்த ரெண்டு வார்த்தையும் ஆதரிச்சு எழுதுறாங்க அதுக்கு எவ்வளவு பெரிய மனப்பான்மை வேணும் நம்மளை யாராவது எதிர்த்துட்டாங்கன்னு சொன்னாலே நம்ம அவங்களை பாராட்டி பேச மாட்டோம் ஆனால் அவ்வளவு பெரிய கொடுமையை அனுபவித்த போதும் இந்த சமூகத்திற்கு இந்த ரெண்டு சொற்களும் தேவை என்று சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை மணியம்மையார் எழுதுகிறார் மதச்சார்பற்ற ஜனநாயக இந்திய குடியரசு என பெயர் மாற்றம் செய்வதை வரவேற்பதோடு அதை ஒவ்வொரு எழுத்துக்கும் பொருந்துமாறு நடைமுறைப்படுத்தவும் வேண்டுகிறோம் ஆனால் இன்றைக்கு அந்த இரண்டு சொற்களையும் எடுத்துவிட்டு அரசு விளம்பரத்தை ஒன்றிய பிஜேபி அரசு கொடுக்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு எப்படி இருக்கணும்னு சொன்னா இதே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சோவியத் ரஷ்யாவுக்கு பயணம் செய்கிறார்கள் அந்த சோவியத் ரஷ்ய பயணமும் நடந்த போது கூட அன்னை மணியம்மையார் அவர்கள் அதை ஆதரித்து தலையங்கம் எழுதுகிறார்கள் எழுதிவிட்டு மணியம்மையார் சொல்லுகிறார் எல்லா நாட்டிலையும் குறிப்பாக சோவியத் ரஷ்யால மதமும் அரசும் தனித்தனியா இருக்கும் இங்க வந்து அப்படி கிடையாது ஆனால் பிரதமர் அவர்கள் அங்க போய் மதச்சார்பற்ற தன்மையை பேசிருக்கீங்க மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசிருக்கீங்க மகிழ்ச்சி ஆனா நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா வந்து அதையெல்லாம் கடைபிடிப்பதோடு நிறுத்தாமல் நம் நாட்டில் மத நிறுவனங்கள் தங்கள் எல்லைக்குள்ளேயே நிற்பதில்லை வரம்பு மீறி எல்லா காரியங்களையும் தலையிட்டு கொண்டிருக்கிறது பிரதமருக்கு என்ன வேலை ஒரு சமூகத்தை ஒரு மக்களை அவருக்கு வாக்களித்தவர்களை காப்பாற்றுவது ஆனா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா வரம்பு மீறி மதங்களை காப்பாற்றுகிறேன் என்ற பெயரில் துவாரகா போறாரு அங்க போய் நான் அதை கண்டுபிடிச்சேன்னு மயிலரக வச்சுட்டு போறாரு இதை நம்ம கேள்வி கேட்டோம்னா திசை திருப்புகிறார்கள் வடநாடுகளில் அவரை பேசலாம் பிஜேபி அவரை ப்ரமோட் பண்ணலாம் ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவர் எப்படி பாக்குறாங்கன்னா வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தின் பெயரில் பதவி பிரமாணம் எடுக்கக்கூடிய ஒரு பிரதமர் எதிராக தொடர்ந்து கொண்டே நடந்து கொண்டே இருக்கிறார் வரக்கூடிய போகக்கூடிய பிளவுபடுத்தக்கூடிய பேச்சை பேசுகிறார் என்று சொன்னால் எப்படி பெரியாருடைய சொற்களும் எழுத்துகளும் நம்மை வழி நடத்துகிறதோ அதே போல் அன்னை மணியம்மையாருடைய ஒவ்வொரு சொற்களும் எழுத்துகளும் இந்த தேர்தலில் மட்டுமல்ல தலைமுறை தாண்டியும் நம்மை வழிநடத்த வேண்டும் அந்த உறுதியை தமிழர் தலைவர் ஆசிரியருடைய முன்னிலையில் அனைவரும் ஏற்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லா இயக்கங்களும் தன் அந்தந்த ஏற்ற மாறி அதனை தகவமைத்துக் கொள்ளும் அப்படி தகவமைத்துக் கொள்ள முடியாத இயக்கங்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எது தேவை என்பதை புரிந்து அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாறி அப்டேட் ஆகக்கூடிய ஒரு இயக்கமாக திராவிடர் கழகம் இருக்கிறது என்பதற்கான சான்றுதான் வரவேற்புரை ஆற்றிய தங்கை தொண்டரம் அவர்கள் அவங்க பேசுறாங்கன்னு சொன்னா அது தொண்டரத்தினுடைய கிடையாது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை எங்களை போன்றவர்களை இனிமேலும் வாட்ஸ்அப் வதந்திகளால் நீங்கள் ஏமாற்ற முடியாது நாங்கள் வரலாறை வாசிக்க தொடங்கிவிட்டோம் என்பதை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அன்னை மணியம்மையாருடைய நினைவு நாளில் ஆசிரியர் அவர்களுடைய தலைமையில் எந்த இந்தியா மதச்சார்பற்ற இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதை மதவாத இந்தியாவாக மாற்ற துடிக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய சூளுரையாக இருக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் வாழ்க பெரியார் வளர்கப்படு கலைஞருடைய அரசியல் கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்தி அம்மா கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இது நான் பாக்குறேன் ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம் இந்த உலகத்துல இருக்கும்னு நினைக்கிறார் போல இருக்கு அந்த மனசு செஞ்சதுல அஞ்சாறு கூட யாரும் செய்ய முடியாது அவ்வளவு பண்ணிருக்காரு நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவில முத பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக